Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. திருத்துறைப்பூண்டியில் 1000 ஆண்டுக்கு மேல் பழமையான அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான சிவன் கோயிலில் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் 1000 ஆண்டுக்கு மேல் பழமையான அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான அருள்மிகு பெரியநாயகி உடனுறை அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. கோவிலுக்கு எதிர்ப்புறம் பிரம்ம தீர்த்தம் அமைத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்ததால் அவரது தோஷம் மறைந்ததாகவும் கோயில் உள்ளே அம்பாள் சந்நிதிக்கு எதிரே மாங்கல்ய தீர்த்தம் அமைந்துள்ளது. இதில் திருமணமாகாத கன்னி பெண்கள் நீராடி அம்பாளை வணங்கினால் திருமண தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கான பரிகார ஸ்தலமாக விளங்கும் புகழ்பெற்ற இக்கோயிலின் சித்திரை பெருந்திருவிழா கடந்த மார்ச் 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி தினந்தோறும் சிறப்பு பூஜைகள், சுவாமி புறப்பாடுகள் நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்ட விழா இன்றைய தினம் காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி தாலுகா லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் சங்க தலைவர் ஆறுமுகம், செயலாளர் சீனிவாசன், துணைத் தலைவர் RK Sekar, தமிழக லாரிகள் உரிமையாளர் மாநில சம்மேளன தலைவர் தனராஜ், தமிழக லாரிகள் உரிமையாளர்கள் சங்கம் மாநில சம்மேளன முன்னாள் தலைவர் குமாரசாமி, திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் RS Pandian, கோயில் செயல் அலுவலர் முருகையன் ஆகியோர் முன்னிலையில் மன்னார்குடி செங்கலமல தாயார் கல்வி அறக்கட்டளையின் தாளாளர் திவாகரன் வடம் பிடித்து துவக்கி வைத்தார். சிவவாத்தியங்கள் முழங்க மேல வீதி, கீழ வீதி, தெற்கு வீதி, வடக்கு வீதி என 4 வீதிகளின் வலம் வந்து இரவு 9 மணிக்கு தேர்நிலைக்கு வந்தது. DSP Somasundaram தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீர்த்த விடங்கா தியாகோச என கோஷமிட்டு வடம் பிடித்தனர். திருவாரூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் எழிலரசன்.